உதவி செய்வார். இந்த வசனம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, திரும்ப அதே வார்த்தை, அதே பிலிப்பியர் அதே 4:7, எல்லா புத்திக்கு மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் காத்துக்கொள்ளும். ஒருவேளை இந்த உங்க வாழ்க்கையில சில இழந்திருக்கலாம், சில சடுதியான மரணங்கள், சில அதிர்ச்சியான சம்பவங்கள், ஒரு பொருளாதார சரிவு, ஒரு தொழில் ஒரு நலிவு, நீங்க நம்பினவங்களை விட்டு போயிட்டாங்க, ஊழியத்துல ஒரு பெரிய சரிவு ஒன்று ஆயிட்டு, நம்பினவங்க உங்களை ஏமாற்றினால் பரவாயில்லை. வேதம் சொல்கிறது, ஒன்றுக்கும் கவலைப்படாமல். இது ரொம்ப ஈஸி சொல்றதுக்கு, but going through that way is difficult. அவர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் குறித்து தெரியப்படுத்துங்கள், காத்துக்கொள்ளும். சில நேரங்களில் பிரச்சனைகள் கவனிங்க, தேவையற்ற பிரச்சனைகள், ஆங்கிலத்தில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை அன்வான்ட், அன்அனவுன்ஸ்ட், முன்பின் சொல்லாம வருது. தேவையற்ற பிரச்சனைகள் உலகத்தில் நினைக்கிறீங்க, சும்மா இருந்தா கூட பிரச்சனை தேடி வருது. But God is control. அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த பிரச்சனை நம்ம ரொம்ப ஆழமாய் பாதிக்கிறது, ஆழமாய் பாதிக்கிறது, பல ஆண்டுகள் பாதிக்கிறது. இன்னைக்கு மன அழுத்தங்களுக்கு என்ன காரணம்? ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை பாதித்து விட்டது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டீப் ஹர்ட்ஸ், டீப்லி ஹர்ட்ஸ். அது ரொம்ப ஆழமா அவங்கள பாதித்து விட்டது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். சூழ்நிலையை அவரால் மாற்ற அவரால் கூடும், ஆனால் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்மை அவர் மாற்றுகிறார். மறந்துவிட வேண்டாம். கவனிங்க, கஷ்டங்களை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு உங்களை நீங்கள் திறந்து கொடுங்கள். கொஞ்சம் கடினமான வார்த்தை இது. இதை A.W. Tozer என்று ஒருவர் சொல்லுகிறார். கருத்துல மிகப்பெரிய தேவமனிதனாகிய A.W. Tozer அவர் சொல்லுகிற வார்த்தை, சூழ்நிலை அவரால் மாற்றக்கூடும், ஆனால் உன்னை மாற்ற விரும்புகிறார். சூழ்நிலை அவரால் மாற்றக்கூடும், ஆனால் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உன்னை மாற்றுகிறார். ஆமென் சொல்லுவீங்களா? சூழ்நிலை அவரால் மாற்றக்கூடும், ஆனால் உன்னை மாற்ற விரும்புவதற்காகவே சூழ்நிலை அனுமதிக்கிறார். புரிந்தால் ஆமென் சொல்லுங்கள். இரண்டாவது, அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உன்னையே மாற்றுகிறார். அடுத்த குறிப்பு, கஷ்டம் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு கவனியுங்கள். இது ரொம்ப கடினமான வார்த்தை, ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத வார்த்தை. உங்களை திறந்து கொடுங்கள். கடினங்கள் லகுவாய் மாறும், கண்ணீர்கள் களிப்பாய் மாறும், உங்கள் முறுமுறுப்பு துதியாய் மாறும், உங்களுடைய கனத்த வாழ்க்கை களிப்பாய் மாறும். என் அன்பார்ந்த பிள்ளையே, God can change situations. இதைத்தான் நாம் வாசிக்கிறோம். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், 7ஆம் வசனம். அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடி, மேன்மையின் நிமித்தம்.